வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிசித்தூர் கிராமத்தில் தான் நான் பிறந்தேன். இன்னையுடைய தற்போதைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேருக்கு மேலே இந்த கிராமத்தில் இருக்கிறாங்க. வாக்காளர்கள் மட்டும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஆறாயிரம் பேர் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் எங்கள் கிராமத்தில் துணை சுகாதார நிலையம்தான் இங்கே இருக்குது. ஆகையால் நான் என்ன கேட்டிருக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய கிராமத்தில் இவ்வளோ மக்கள் தொகை இருக்கும் பட்சத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தரக்கோரி முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு தலைமைச் செயலகத்துக்கு வந்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது. அந்த மனுவை பார்த்திங்கன்னா தலைமைச் செயலகத்திலிருந்து மாவட்ட சுகாதார அலுவலர் கள்ளக்குறிச்சி அவர்களுக்கு மாற்றப்படுகிறது. அங்கே மாற்றப்பட்டதற்கு அந்த மனுவை ஏற்பு செய்து கொண்டு அந்த மனுவுக்கான நடவடிக்கையாக மனுதாரர் சின்னசேலம் வட்டத்திற்கு உட்பட்ட கரடிசித்தூர் கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், கரடிசித்தூர் கிராமத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் மக்கள் தொகை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையம் அரசு மருத்துவமனைகளின் தூரங்களை கணக்கில் கொண்டு கரடிசித்தூர் கிராமத்திற்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க மேலூர் வட்டார மருத்துவ அலுவலரிடம் கருத்துரு கோரப்பட்டுள்ளது. கருத்துரு பெறப்பட்டவுடன் அக்கருத்துரு இயக்குநரகத்திற்கு மேல் நடவடிக்கைக்கு அனுப்பப்படும் என்ற தகவல் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது என்று பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் வட்டார மருத்துவ அலுவலர் மேலூர் அவர்களை போயிட்டு கள்ளக்குறிச்சியில் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்பின் போது அவரிடம் நான் கேட்டேன், ஐயா இதேமாரி எங்கள் கிராமத்துக்கு வந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் அரசு சுகாதார நிலையங்கள்லாம் இருக்குது, எங்கள் ஊருடைய மக்கள் தொகையுடைய கணக்கெடுப்பின்படியோ இல்லை சுற்றிலும் உள்ள கிராமங்கள் உள்ள மக்கள் தொகையின் கணக்கெடுப்பு பற்றியோ சில தகவல்கள்லாம் கேட்டு உங்களுக்கு கடிதம் அனுப்பியதாக எனக்கு ஒரு கடிதம் வந்திருக்குங்க ஐயா. அந்த அடிப்படையில் கொஞ்சம் என்ன நடந்திருக்குதுன்றதுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். எங்கள் ஊருக்கு மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையம் கிடைக்குமா அப்படின்ற மாரி அவர்கிட்ட நான் விசாரித்தேன். விசாரிக்கும்போது, இல்லை பாக்கியராஜ், உங்கள் கிராமத்துக்கு கொடுப்பதற்கு உண்டான அனைத்து வகையான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் வந்து கேட்டதற்கேற்ப நான் எல்லாமே ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணி நான் கொடுத்துருக்குறேன். உங்கள் அடுத்த டைம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் கிராமங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு ஒரு சு திட்டம் வரும்போது கண்டிப்பாக கரடிசித்தூருக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ப்ரொப்போசலில் என்னுடைய பரிந்துரையை நான் எழுதி கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற விஷயத்த என்னிடம் சொன்னார். இது தொடர்பாக நான் தொடர்ந்து முயற்சி செய்துக்கிட்டு தான் இருப்பேன். ஆனால் இருந்தாலும் என்னால் ஒரு நபரால் மட்டும் இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் குறைவு தான். ஆகையால் கரடிசித்தூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கும் வசதியாக இருக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் இது சம்பந்தமாக கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க. நீங்களும் தமிழக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நீங்களும் எல்லோரும் மனு செய்யுங்க. மனு செய்வதற்கு சிரமமாக இருக்குமே ஆனால் டபுள் ஒன் டபுள் ஜீரோ என்ற எண்ணுக்கு கரடிசித்தூர் கிராம பொதுமக்கள் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராம பொதுமக்களும் எல்லாருக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு இந்த விஷயத்தை கொஞ்சம் கொண்டுட்டு போங்க. நீங்களும் தயவுசெய்து தொடர்பு கொண்டு எங்கள் ஊரில் இவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, இவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு உண்டான அரசு ஆரம்ப சுகாதார நிலையமும் அதோடு சேர்ந்த பெட் வசதி உடைய மருத்துவமனையாக எங்களுக்கு வழங்குங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் கொஞ்சம் பேசுங்க. நீங்களும் பதிவு பண்ணிங்கன்னா தான் நம்ம ஊருக்கு மருத்துவமனை கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை பதிவு செய்கிறேன். உங்களுக்கு பிடித்திருக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.